கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கமெண்டில் வந்து கேள்வியெல்லாம் கேட்டால் அதுக்கு பதில் சொல்வீங்களா? பதில் சொல்லணும், சொல்லக்கூடாத முடிவை நான் தான் எடுக்க போகிறேன். கேள்வி கேட்கலாம், கேட்கக்கூடாதுன்ற முடிவே அதுதான். இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தீங்க, கமெண்ட் இருக்குது, கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அது ஓப்பனில் இருக்குது. நீங்கள் உங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் கருத்தை உங்கள் சித்தாந்தத்தெல்லாம் கொட்டலாம், கரெக்ட் தானே? அதை நான் படிக்கலாம், படிக்காமையும் போகலாம், பதில் சொல்லலாம், சொல்லாமல் போகலாம். ஒரு வீடியோ பார்த்துட்டு போட்டுட்டு பேசிட்டு ஒரு வாரம் போல் என்ன நான் கமெண்ட் வருதுன்னு பார்த்து அது பதில் சொல்லி தான் என் வாழ்க்கை என்ன ஆகுது? வீடியோ பேசிட்டோம், யார் யாருக்கு என்னென்ன மாதிரி கேள்வி எழுமச்சோ தெரியலையே, ஐயோ பாவம் இந்த குழந்தைங்க என்ன ஆகிடுவாங்களோன்னு தெரியலையேன்ட்டு நான் போய் பார்த்துருந்தா என்ன ஆகும் என் நிலமை? சரி, போகிற போக்கில் சும்மா ஓப்பன் பண்ணேன், போய் பார்க்குற ஒரு கமெண்ட் வருது இருக்குது, நல்லா தான் எழுதிக்கிறாரு. ஆளுங்களை வச்சு டெலீட் பண்ணி விட்டுறது என் வேலை. எல்லாத்தையும் வச்சுருந்தா என் நேரம் என்ன ஆகும்? வீடியோ பேசிட்டு போயிருது என் வேலை, ஷார்ட்கட் பண்ணி போகிறதெல்லாம் என்னோடய ஆள் வேலை. அவர் எனக்காக அவருக்கு என்ன வேணும்னு பிடிக்குதோ அவர் சரின்னு பண்ணுறாரு, என்ன பண்ணுவார்? அதை கட் பண்ணி தூக்கி போடுவார். நீங்கள் ஷார்ட்லேயும் அது வந்துடும், வீடியோவிலையும் அது வந்துடும். தேவைப்பட்டால் நான் ரொம்ப அசிங்கமாக பேசினாலும் அவரே ஃபீல் பண்ணாருனாலும் பீப் போடுவார், இல்லை நான் சொன்னாலும் பீப் போடுவார். இந்த வார்த்தைங்கெல்லாம் பீப் போட்டிருப்பான்னா என்ன பண்ணுவார்? இல்லை நானே கூட பீப்னு பேசிடுவேன், போடா பீப் அப்படின்ட்டாக்கா மேட்ரு முடிஞ்சிச்சு. இப்போ நான் எதுக்கு இப்போ அவர் போய் பேசணும்? நம்மள என்ன அவ்வளோ தெளிவில்லாமல் பேசிக்கிறான், இவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமா? பீப் அப்படின்னா முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியதில்லை, வெறுமே பீப் பீப்லாம். பீப்னா கூட நீங்கள் என்ன சொல்லலாம்? பீஃப்னு சொல்லலாம். நான் பீப்புன்னுவேன், நீ என்ன கேட்க உனக்கு? பீஃபு. சாமியார் பேரே பீப் சாமியார். என் பேர் மலேசியாவில் ஒரு அக்கா இருக்கிறாங்க, பிரேமான்னு ஒரு அக்கா. அவங்க சொன்னாங்க, ஐயா அண்ணா உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க எல்லாரும், ஓத்தா சாமியாருன்றாங்க. என்ன இன்னும் சில பேர் பீப் சாமியார், நீ ஃபேமஸ் ஆகிடுவே, நீ அந்த பார்த்தாவே போட்டு ஃபேமஸ் ஆகிடுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. நான் அது மாதிரி ஆகிட்டுக்கிறேன், ரொம்ப புதுசாக சொல்கிறார். அவருக்கு யாரும் போய் சொல்ல போலுது, யார்ப்பா இவரா இந்த சாமியார் பீப் சாமியார் தானே, ரெண்டு பீப்புக்குமே போட்டுக்கலாம் நீங்கள், கரெக்ட் தானே? அப்போது கமாண்டுகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது, முடியும்னு ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்ல முடியாது. கட்டாயமாக உங்கள் கமாண்டுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது யூடியூப்பில், போய் பணத்தை கட்டிடலாம். பணத்தை கட்ட உடனே உங்களுக்கு ஸ்டார்லாம் வரும்.
ஒரு 3 பேமெண்ட் வச்சுக்குது, 3 பேமெண்ட் ஆப்ஷனே இருக்குது. பணத்தை கட்டிட்டு அங்கே என்ன பண்ணலாம், நீங்கள் கேள்வியை கேட்கலாம். அப்போ உறுதியாக சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. நீ தானே எனக்கு உத்தரவாதம் கொடுத்தன்ட்டு அந்த கமெண்ட்டை கட்டாயமாக என்ன பண்ணிக்கலாம், நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு தரலாம். ஆனால் உன் கட்டாயமாக உன் கேள்விக்கு பதில் வேணும்னா இந்த சத்சங்கத்துக்கு இங்கே வந்துடணும். நேராக இங்கே வந்து உட்காந்தியானா நிச்சயமாக உன் கேள்விக்கு பதில் இருக்குது, இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கமெண்டில் முன்னுரிமை யாருக்கு? யார் அதிகபட்சமாக காசு கட்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை இல்லை. முன்னுரிமையே கொடுக்காம நீங்கள் செம்ம கமெண்ட் இருந்ததுக்கெல்லாம் பேசுகிறீங்களேன்னா போகிற போக்கில் ஜாலியாக இருக்குது இல்லை. ஏ இது மாதிரிலாம் தமாசா இருந்ததுன்னு சொன்னால் நானும் பண்ணுவேன் கேட்டு, ஓகே இது நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஒரு கேள்வி நல்லா இருக்குது, அந்த கோணம் நல்லா இருக்குதுன்ட்டு என்ன பண்ணுவேன் நான் பதில் சொல்ல விரும்புவேன். நீங்கள் என் கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றலாம், நானும் கழுவி கழுவி ஊற்றிட்டுருப்பேன். நீ என்ன பண்ணுவ? கழுவி கழுவி ஊற்றுவ. அங்கே ரிமூவ்னு ஒரு கழுவுறதுக்கு ஒரு வாய்ப்பு வச்சு அதை நானும் என்ன பண்ணுவேன், மேட்ரு இல்லை, உன் மனசில் இருக்கிற குமரெல்லாம் கொட்டி கொட்டி வை, தப்பே கிடையாது. நானும் என்ன பண்ணிட்டு போகிறேன், ரிமூவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குதா இல்லையா? ரிப்போர்ட்டுக்கு நான் போக மாட்டேன். நீ ரிப்போர்ட்டுக்கு போவையா? நீ குழந்தைலேருந்து இது இது பழக்கம், டீச்சர் பெஞ்சில் எடுத்துக்கலாம் டீச்சர், நீ கேட்டகரி வைஸ் யார் தான் அந்த ஆள் தான். நீ என்ன பண்ணுவ? அங்கே தான் போவ அப்படின்னு தானே. இப்போ திறமையை வளர்த்துக்கிறது, இந்த ஏமாத்துறது போகிறதெல்லாம் இந்த கமாண்ட்னால நடக்க போகிறது இல்லை. எல்லா கமாண்டையும் எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் நிச்சயமாக எனக்கு இல்லை. உங்களை அவமதிக்கிறதுக்காக படிக்கலன்னுலாம் கிடையாது. நன்றி சொல்கிறவங்களாம் அங்கே விட்டுருவாங்க, நான் தான் ஆட்டு போடுவேன். ஒரு ஒரு அசிங்கமான வார்த்தையெல்லாம் பார்த்து பார்த்து டப்புனா பண்ணுருவாங்க, தூக்கிடுவாங்க. என் கண்ணுக்கே அது என்ன ஆகாது தெரியாது. நீங்கள் என்ன திட்டுறதுனா இங்கே வந்து திட்டுங்கன்ற நான் நேராக இங்கே வந்து உட்காந்துங்க, நானே கூட எடுத்து தரேன். இந்த மாதிரி இந்த வார்த்தைங்கள்லாம் திட்டு ஒரு பாட்டே நான் பாடுவேன். நான் சின்ன வயசுலலாம் அது ஒரு பாட்டு நாங்கள் மனப்பாடம் பண்ணியிருந்தோம். அட அப்படின்னு ஆரம்பித்து அதை இது பண்ண, அதை இதை பண்ண, இதை அதை பண்ண, இதை அதை பண்ண, புரிஞ்சால் சரி, புரியலனா விட்டுருங்க. அப்படி போயினே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும். அது ரத்தம் காதில் ரத்தம் வர வரைக்கும் பாட்டு முடியாது. அந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைங்கள்லாம் எனக்கு தெரியும். நீ அசிங்கமாக நினைக்கிற வார்த்தைங்க, புனிதமான வார்த்தைங்களாம் நீ நினச்சிக்கலாம். இதெல்லாம் புனிதமான வார்த்தைங்க பாரு. மனிதன் போன பாதையை மறந்து போகிறது, சிந்தனை செய் மனமே, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஒரு ஒரு பூக்களும் போராடுதான். போராடுதா இல்லை? வண்டு தேன் எடுக்கிற குருவி போராடுதா என்ன? இன்னும் ஸ்டைலாக வந்து அது மாதிரி நின்று ஒரு டான்ஸ் ஆட்டு குஷி உள்ளே உள்ளே விட்டு நான் அப்படியே தேனை மட்டும் நான் அழகாக எடுத்துன்னு போயினே இருக்குது. இல்லை எப்படி வாழுது ஒன்று ஒன்றும் பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்கும். நம்ம பொறாமையாக இருக்கும் சில இதெல்லாம் பார்த்தா. ரெண்டும் ஒன்றா ஓடி ஒன்றா ஓடியாந்து அப்படி போவோம், இப்படி வரும். நம்ம நம்ம பண்ண உடம்பெல்லாம் சுத்த முடியலையே, நமக்கு கஷ்டமாக இருக்கும். கரெக்ட் தானே? எல்லா ஜீவராசிகளும் நல்லா வாழுது தானே. அப்போ கமெண்ட் எழுதுங்க, தப்பு இல்லை.
கேள்வி கேளுங்க, அதுவும் தப்பு இல்லை. கழுவி ஊற்றுங்க, அது கூட என்ன இல்லை. ஏன்னா கமெண்டை மட்டும் ஏதத்தை நிறுத்தாதீங்க. நீங்களே திரும்பி வந்து பார்க்குறீங்க, காணாமல் போயிட்டு இருக்குதுன்னா என்ன பண்ணுறது? அது காணாமல் தான் போயிடும். அது என்ன ஆகிடும்? காணாமல் தான் போயிடும். அதெல்லாம் எழுதி வச்சு பிரயோஜனம் இல்லை. ஏன் சுத்தம் பண்ணுறது யாரோட வேலை தான்? நீங்கள் ஒரு பார்பர் ஷாப்புக்கு போகிறீங்க, முடி வெட்டுறீங்க, நீங்கள் அழகாயிட்டீங்க, கடை அசிங்கமாயிட்டு இருக்கோம், கொட்டின்னா ஆகிட்டு இருக்கான், ஒரே மசுராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய மசுராக இருந்தாலும் அங்கே என்ன தான் ஆவீங்க? கடையில் ஃபுல்லாக என்ன தான் இருக்கான். ஆனால் கடைக்காரர் என்ன பண்ணுவார்? தொடர்பு எல்லாத்தையும் பெரிய சுத்தம் பண்ணுறார். இந்த கடை விரித்தேன் கொள்வார் கொள்ளாதவார் அப்படிலாம் நமக்கு இல்லை. கடையும் விரிப்பேன், சுத்தமாகவும் வச்சுப்பேன். புரிஞ்சிச்சேன்னா சொல்கிறேன். கமெண்ட் நீங்கள் எழுதலாம், கேள்விக்கு பதில் கிடைக்குமான்னு சத்தியம் கிடையாது. ஆனால் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பணம் கட்டின பட்சத்தில் உங்களுக்கு முன்னுரிமை ஏற்படும். ரொம்ப கஷ்டம் இல்லை, இங்கே வந்துடலாம். வரவே முடியலன்னா நானாக சொல்லலாம் வாட்ஸ்அப்பில், இந்த மாதிரி என்னால் வர முடியலன்னா கேள்வி கட்டாயமாக கேளுங்க அப்படின்னா ஒரு வேலையை சொன்னாங்கன்னா அது கொடுத்துருங்க. இந்த கேள்வியை பொறுத்து இந்த கேள்விக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தா சொல்கிறோம், ஒரு 5000 ரூபா கொடுத்தா சொல்கிறோம். இது பதிலுன்ட்டு சொல்ல முடியாது. தெரியாதுன்ற பதில் சொல்கிறதுக்கு 2 லட்சம் கூட கேட்கலாம் நான். ஆமாம், கேள்வி கேட்டு பதில் சொல்லுங்கன்னு அன்பு 2 லட்சம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்ட உடனே இந்த கேள்வி பதில் எனக்கு தெரியாது அப்படின்னு தானே. அதனால் அது கூட நீங்கள் உஷாரா இருந்துங்க. பட் கமாண்டில் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். கமாண்ட் எதிர்த்தன் மட்டும் தயவு செய்து நிற்கிறாதீங்க. கமாண்டெல்லாம் தான் நம்மளை வாழ வைக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.